எட்டாம் எண்ணை கண்டால் கெட்டது சனி என்பார்கள். எட்டாம் எண்ணுக்குரிய கிரகம் சனி. பொதுவாகவே சனியின் மீது யாருக்கும் நல்ல அபிப்பிராயம் கிடையாது. தசாவதாரங்களில் பகவான் கிருஷ்ணன் பிறந்த தினம் எட்டு. அதிர்ஷ்டமி திதி எட்டாவது திதி. திருமாலின் திருமாலின் திருநாமம் ஓ நமோ நாராயணாய என்பது எட்டெழுத்து. திருமாலின் மார்பில் வசிக்கும் செல்வத்தை குறிக்கும் லட்சுமி அதிர்ஷ்ட லட்சுமிகளாக இருந்து செல்வத்தை வாரி வழங்குகிறாள். திக்குகள் எட்டு, அதிர்ஷ்ட திக்கு பாலகர்கள், அஷ்டவசுக்கள், சிவஸ்ரூபங்கள் எட்டு என இப்படி எட்டு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றன. இவர் தண்டிக்கும் தெய்வம் அல்ல, நம்மை திருத்தும் தெய்வம். இவர் நம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப சோதனைகளை கொடுத்து நம்மை திருத்தி நல்வழிப்படுத்தி நம்மை சாதிக்க அறிவியல் மேதைகள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், பிற இயக்குநர்கள் போன்றவர்கள் எட்டாம் எண் ஆதிக்கத்திலேயே பிறந்தவர்களாக இருப்பார்கள்.